Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சென்னை மாவட்டத்தோட ரேட் வந்து அப்டேட் ஆயிருக்கு நூற்றி அறுபத்தி நாலு. டிசிடபிள்யூட ரேட் வந்து அப்டேட் ஆயிருக்கு நூற்றி ஐம்பத்தி எட்டு. கடலூர், விழுப்புரம், பாண்டிச்சேரி, கள்ளக்குறிச்சி ரேட் வந்து அப்டேட் ஆயிருக்கு நூற்றி அறுபத்தி எட்டு. வேலூரோட ரேட்டு நூற்றி அறுபத்தி நாலு. இந்த மாதிரி ரெகுலராக நம்ம சேனல் வந்து அப்டேட்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஈரோடு மாவட்டத்தோட ரேட் வந்து நூற்றி நாற்பத்தி ஏழு. ரேட்லாம் டிக்ரீஸ் ஆகிற மாதிரி இருக்குது. கோவை, நீலகிரி ரேட் வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நீலகிரி வந்து நூற்றி ஐம்பத்தி மூணு. தேனி மாவட்டத்தோட ரேட் வந்து நூற்றி அறுபத்தி அஞ்சு. மதுரையோட ரேட் வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு. ஃபார்மர் இஷ்யூ கண்டிப்பாக வந்து நல்லபடியாக முடியும்னு நினைக்கிறேன். திருச்சியோட ரேட் வந்து நூற்றி ஐம்பத்தி ஆறு. சேலமோட ரேட் வந்து நூற்றி அறுபத்தி ஒம்பது. அது மட்டும் இல்லாமல் சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஃபார்மர் ஸ்ட்ரைக் வந்து நியாயமான முறையில் அவங்க எதிர்பார்க்குறது தப்பு இல்லை. ஏன்னா வந்து ஆறு ஐம்பது பைசா வந்து தான் கொடுத்துட்ருக்காங்க ஒரு கிலோக்கு. அதை வந்து அவங்க வந்து அதிகபட்சமாக வந்து கேட்டிருக்காங்க. அதை வந்து கம்பெனி கண்டிப்பாக வந்து எப்படி சொல்கிறது, ஒப்பந்த முறையில் எல்லாத்தையும் பேசி கீசி ஒரு நல்ல முடிவு வந்து கண்டிப்பாக வந்து தரணும். அதுதான் வந்து அவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க. கண்டிப்பான முறையில் அப்படி வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு நல்ல வந்து ஒரு எதிர்காலம் இருக்கும். ஏன்னா இதே நம்பிட்டு ரொம்ப பேர் இருக்காங்க. சிம்பிளாக சொல்லணும்னா மட்டன் எடுக்கிறவங்களுக்கு, வசதி இல்லாதவங்களுக்கு சிக்கன் எடுக்கிறதுக்கு தான் கண்டிப்பாக பிரியப்படுவாங்க. அதோட சிக்கனோட ரேட்டே வந்து இவ்வளோ போச்சுன்னா கண்டிப்பாக யாரும் வாங்க மாட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அதனால் கண்டிப்பாக வந்து ஃபார்மர்ஸ்க்கு அவங்க கேட்குற விலை கண்டிப்பாக கிடைக்கணும். கண்டிப்பாக விலை குறையும். கண்டிப்பாக விவசாயிகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்களும் நம்புங்க. கண்டிப்பாக ஒரு விவசாயத்துக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்.